இல்லை இல்லை, காசு இந்த படத்தில் கொடுத்து காட்டலை. ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் வந்து நேற்றைய படத்தை கடுமையாக எதிர்த்தேன். நேற்றைய படம் எதிராக இருந்தது, இயல்புக்கு எதிராக இருந்தது நேற்று படம். அதனால் இல்லை, அதாவது என்ன, வெள்ளைக்காரன் வந்தப்புறம் இன்னும் கிறிஸ்தவ மதம் வந்துச்சு. வெள்ளைக்காரன் இந்த பால் பவுடரு, வேலை இதெல்லாம் கொடுத்து தான் மதத்தை வளர்த்தான். மதத்தையும் கல்வியையும் வளர்த்தான் வெள்ளைக்காரன். அதனால் கல்வியை வச்சுக்கிட்டோம். மதம் இப்போ இன்றைக்கும் எங்கள் ஊரில் மதம் மாறாத இருக்க தான் செய்கிறாங்க. அந்த படத்தை பற்றிய அந்த கதை தான் இது. இது ஆ யோ, நீ யாரியா? நீ யாரியா? ஆ, நீ நௌரியா? நீ பத்திரிக்காரன் நீ? யோ, நீ நான் பேசுவியா?
பதில் சொல்றாருண்ணா, இருங்க.
ஆ, நீ ஆ, ஹலோ,
நீங்கள் அவரை நீங்கள் தான் சொல்ல சொன்னீங்க அவரை. அவரை நீங்கள் தானே சொல்ல சொன்னீங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லாதீங்க.
நீங்கள் தான் இல்லை,
நான் பத்திரிக்கைக்காரன், என்னை பேச சொன்னாங்க, நான் பேசுகிறேன்.
நீங்கள் தான் சொல்ல சொன்னீங்க. பத்திரிக்கையாளர் தான் வர சொன்னீங்க.
ஆ
அப்புறம் அவரை நீங்கள் திட்டுன.
அண்ணா, எதனால அவங்க வாழ்த்து சொன்னீங்க? நேத்து படத்தை வந்து ரொம்ப எதிர்த்தீங்க. இந்த படம் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
ஆமாம், இல்லை முரண்பாடுகள் இல்லை, முரண்பாடு ஏங்க, நான் இப்போ பேசினேன்ல, வெள்ளைக்காரன் வந்தான், பால் பவுடர் கொடுத்தான், வேலை கொடுத்தான், மதம் மாற்றினான், உண்மையா இல்லையா?
என்ன முரண்பாடு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? உண்மையா?
அதுதான் சொல்லியிருக்காரு.
யாருடைய பணத்தில் கொடுத்தான்?
அதே நம்ம நம்ம நாட்டில் பிச்சை எடுத்து கொடுத்தான்.
யாருடைய பணத்தில் கொடுத்தான்? இந்த நாட்டுடைய பணத்தில். ஆ.
ஸோ அதனால் நீங்கள் வந்து அது இந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்.
பிச்சை எடுக்க வந்தானா நம்ம சுரண்ட வந்தானா?
Vallavan செயலி இப்போதே பதிவிறக்கவும்.